Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் Thiru Karthigai Nei Appam தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக எப்படி வந்து ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அரிசி வந்து ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் வீட்டிலையே மெஷினில் கொடுத்து அரைச்சா அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குருணை இருக்குது, அதை எடுத்துகிட்டு அந்த கப்பி இப்போது ஒரு கப்பில் வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 2 வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி இந்த வாழைப்பழத்தை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பழம் வந்து நல்லா பழுத்திருக்கணும். அப்போ தான் வந்து இந்த அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு இதை வந்து நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம அளந்து வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சரிசி மாவு வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு 2 ஏலக்காய், பச்சை ஏலக்காய் வந்து இதில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கட்டியாக இருக்குது. இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு வந்து நான் 3/4 கப்பு மெஷரிங் கப்பில் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது வந்து சுத்தமானது, தூசு கல் மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் நான் அப்படியே சேர்த்திட்டேன். நீங்கள் வந்து கல் மண் தூசி இருந்துச்சு அப்படின்னா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் அதிகமாகவும் இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். இப்போ ஒரு பிஞ்சு வந்து நான் சமையல் சோடா சேர்த்திக்கிறேன். அந்த தண்ணியிலேயே அந்த சோடா உப்பு வந்து நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து வீட்லேயே ஒரு ரெடி பண்ணின நெய் வந்து பசு நெய், இந்த நெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு 2 பத்தை அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நெய்யில் அந்த தேங்காய் வந்து நல்லா வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்சரில் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த மிக்சரில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது அப்படியே வந்து நம்ம பணியாரக்கல் வந்து வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா அந்த நெய்யோட தேங்காய் வந்து எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துட்டோம்னா தான் நம்மளுக்கு பணியாரக்கல்லில் ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ நெய் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எல்லா குழிகள்லேயும் நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் வந்து நல்லா வாசனையாக இருக்குது, வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண நெய். அதனால் கலர் உங்களுக்கு தெரியும், பார்த்தால சுத்தமான பசு நெய் செய்யும்போது தான் வந்து நம்மளுக்கு சாமிக்கெல்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லது.
இப்போ கல் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுனாலும் சப்பையாக வந்துடும் குழி பணியாரம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு குட்டி கரண்டியில், குழிக்கரண்டியில் எடுக்கிறது வந்து நம்ம 2 குழிக்கு வந்து ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நெய் வந்து நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும் உள்ளே. இப்போ எல்லா குழிகளையும் நம்ம ஊற்றிட்டு மேலே வந்து லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கருகிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா சுற்றிலும் நல்லா வெந்த பிறகு நம்ம ஒரு ஸ்டிக்கில் திருப்பி போட்டுக்கலாம். நெய் வந்து நம்ம நிறையா ஊற்றுனனால திருப்பது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்பூன் வச்சும் கூட நீங்கள் திருப்பிக்கலாம். இந்த மாதிரி கம்பி இருந்துச்சுனாலும் அந்த கம்பி யூஸ் பண்ணி எல்லா பணியாரங்களையும் நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா கலர்ஃபுல்லான நல்லா வாசனையாக இருக்குது. நெய் வந்து நம்ம நெய்யில் செய்யும்போது தான் சாமிக்கெல்லாம் படைக்கிறதுக்கு நெய்யில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லா பணியாரமும் திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தால் தான் வந்து ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அப்படியே மெத்து மெத்துன்னு பந்து மாதிரி நல்லா சாஃப்டான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இதில் வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச நட்ஸ் வேணாலும் நம்ம சேர்த்தலாம். நம்ம வந்து சாமிக்கு செய்கிறதுனால தேங்காய் வந்து நம்ம நெய்யில் வறுத்து கொட்டி வைக்கிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே பந்து பந்தாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எல்லா அப்பத்தையும் நம்ம எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கலர்ஃபுல்லான நெய் அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பம் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.